எப்பா
இன்னைக்கு சமுத்திரத்து எனக்கு அம்மாவுக்கு இந்த கிணறு சிவில அம்மா சருத்தான புள்ள ரெண்டா, சருத்தான புள்ள ரெண்டா.
வேற பாத்துக்கால பாத்துக்கால இல்லப்பா, ஒரே ஒரு கலப்பா.
ஓயப்பா அம்மா சர்பத்து இளநீருடா, அம்மாவுக்கு நீ சாத்து ஒரு பன்னீருடா சீமோ. அம்மா சஞ்சாரம் தெரியாமடா நீ சாமி பதிலாரா என் சீமா நீ சார்ந்து இருக்க தயார் ராஜா நீ போயடா. அம்மனுக்கு குப்பத்து இளநீருடா, இந்த கொடுமைக்கார சீமலை என் சீமா அம்மா கொப்பிலிக்க பண்ணிருடா என் சீமானு. அம்மா கொடுமை தெரியாம தெரியாம நீ கோவில் மதுரா என் சீமானு அரை குந்தி இருக்க போறியடா ராஜா. இன்னைக்கு அச்சி மல்லி அடுக்கு மல்லியா உன்னை பெத்த அம்மா அங்க திர பூத்த மல்லிடா என் சீமோ, எங்க திர பூத்த கொல்லடா. நீ ஒரு ஆறு குரத்துல பூத்திருந்தா உன்னை அரும்பு கட்டித்தா என் சீமா நான் பாவி வித்துறப்பண்டா. எங்க திர பூத்த கொல்லை அம்மாருக்கு ஆடப்பட்டுத்தான் அந்த சீமையில நிக்கிறடா. இன்னைக்கு குண்டு மல்லி கொடி மல்லியா அம்மா கோரியில நீ பூத்த மல்லிடா என் சீமோ. எங்க கோரியில பூத்த கொல்லை நீ ஒரு குளத்துல பூத்திருந்தா நான் கூறு கட்டித்தான் என் சீமா வித்துறப்படையா ராஜா. என் கோரியில பூத்த கொல்ல நான் கோரப்பட்டு தான் அம்மா நிக்கிறேன் என் சீமா. என் ராஜா எனக்கு எட்டடுக்கு மாறுகிறா என் சீமா, எனக்கு எதிர ஒரு பள்ளிக்கூடண்டா என் ராஜா. எனக்கு எழுத ஒரு புள்ள இருந்தா அம்மா மனு இருக்கியா இந்த கிணறு சீமில எதிராளி விட்டுட வேண்டா.
இல்லையாப்பா, ஒரே ஒரு கலத்தானப்பா மோசக்கார பாவி முடிச்சு முடிச்சா.
எப்பா இன்னைக்கு பத்தடுக்கு பல்க நிறையா நான் பார்த்த மரத்தான் செல்லாமே எனக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் தான். எனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்தா இந்த கிணறு சீமியில நான் பக்காளியே வேண்டிவிட வேண்டாம்.
தேனு சும்மா சொல்லு, தேனு சும்மா ஈஸ்வரன் சாமி.
எப்பா எப்பா நீ பெத்த மக்கள் ரெண்டு நீ இல்லாத சீமியில நீ பெத்த பிள்ளைங்க காக்கா எக்க தரப்பா.
எங்க அப்பா பேரு
நீ பெத்த மக்களுங்க
எங்க இருக்கிறாங்கம்மா?
இன்னைக்கு அப்பெல்லாம் பிள்ளையத்தான் நிக்கிறோம். எப்பா எப்பா உன் கூட பிறந்த நான் இல்லைங்க என் தம்பி சின்னவனே. இன்னைக்கு தம்பி இருந்தா எனக்கு தாடிய வளைச்சிடும்.
ஐயோ
எனக்கு தம்பி கொடித்தா என் சீமனுக்கு வந்துடும்டா.
இல்லையாப்பா, உங்களுக்கு போட திக்கு இல்லாத
இன்னைக்கு பாவி ராஜா பாவிங்க.
அவங்க
எனக்கு தாலிய வர கால் இல்லடா.
நிக்கிறாங்களப்பா.
என் தம்பி சின்னவனே, நாங்க எட்டி பிடிக்க கும்பிடா. என் தம்பி சின்னவனே பெரியவன அக்காளுங்க எனக்கு இரவாரம் தாங்க கும்பிட. அந்த சிவில நாங்க எட்டி பிடிக்கலன்னா இந்த கிணறு சீவரா ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளை பத்து அம்மாளுக்கு கவலை இருக்காதா?
ஒரே ஒரு
பெத்தவர் கருவை வாரி கொடுத்துட்டு நம்ம பாவி ராஜா பாவி இருக்கிறோம் அந்த சிவில. எப்பா அம்மா காஞ்ச கரும்பு வெட்டியா உனக்கு கல்லடுக்கு மெத்த கட்டிடா என் சிவனு. இன்னைக்கு கல்லடுக்கு மெத்தையில
ராஜா.
என் புள்ள இருக்கு காலமெல்லாம் என் கூட தான் வாழணுமோ வாழணுமோ. என் சட்டை பெருத்த சமத்துல ராஜா நான் பச்சை கரும்பு வெட்டி என் புள்ள நல்லா இருக்கணும். அம்மா உனக்கு பதக்க வச்சு வீடு கட்டி.
என் புள்ள நல்லா இருக்கணும்.
நான் பெத்த சீமா இன்னைக்கு பதக்கத்தை தெரியாம அம்மா கூட பாதி நாளாத்தான் யா சீமானி வாழறடா. அம்மா எந்த குறைய சொல்லி அழுவாடா? நீ பெத்த ரெண்டு கல்வி குறைய சொல்லி அழுவாடா? உன்னை மாலையிட்ட மங்கு அந்த பூரசி குறைய சொல்லித்தான் அழுவாடா. எப்பா நீ போறடா நிம்மதியா? அம்மாவுக்கு சஞ்சலத்தை வச்சுட்டு போறடா, சஞ்சலத்தை வச்சுட்டு போறடா. அம்மாவுக்கு வெறும் தலை மேலடா, அம்மாவுக்கு வேதனை மடி மேலடா. என் சீமோ அம்மா வேறு வேற பாரு இல்லடா என் சீமினு. அம்மா வேதனை ஏத்தா என் சீமத்தி பாருடா. எனக்கு சருகு தலை மேலடா, அம்மாவுக்கு சஞ்சலம் மடி மேலடா. அம்மா சருகு ஏறப்பாரு இல்லடா, அம்மா சஞ்சல தத்தா யா சீமத்தி பாருடா. அட நான் வரத்த சீமானு என் சீமா இல்லாத நாளில் ராஜா. ஓ தெய்வமே.